இப்போ நீங்கள் என்ன கேட்குறீங்க, ஒருத்தர் வந்து அந்த இன்ப துன்ப நுகர்ச்சியிலே இருந்துக்கிட்டே இருக்கிறாரு.
ஆமாங்க.
அந்த இன்பத்தினுடைய தாக்கம் குறையிற மாதிரி தெரில. அது எப்படி அந்த இன்பத்தை அந்த துன்பத்தினுடைய தாக்கத்திலிருந்து எப்படி விடுபடுறது,
இது பண்ணுங்க.
ஒரு நிரந்தரமாக எப்படி தீர்வு காண்றதுங்கிற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க.
நிரந்தரமா. ஆனா நீங்க வந்து அந்த துன்பத்துக்கு உயிர் குடுத்தா தான் அது வந்து இதாகுதுன்னு சொல்றீங்க.
ஆமாம்.
ஏதோ ஒரு சில போது துன்பம் வருது அப்படின்னா பரவாயில்ல.
ம்
இப்போ அவங்க இப்போ உலகியல்ல இருக்கும்போது கொஞ்சம் மிடில் கிளாஸ்ல உள்ளவங்களுக்குலாம் அது கண்டினியூட்டியா ஆச்சு சென்னை லைஃப்பை பொறுத்த வரைக்கும்.
ம்
நிறைய பிரச்சனை இருக்கிறப்ப அவங்க அதனால அவங்க இருக்கும்போது அந்த மூளையில் ஒரு அப்செட், சோர்வு மனப்பான்மை வந்துடுறாங்க. ஒரு சிலருக்கு நிரந்தரமாக கூட இருக்கு. ஒரு சிலருக்கு அந்த பிரச்சனைகள்லேருந்து விடுதலை அடைய முடியும்.
ம்.
அவங்களுக்கு இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு என்ன ஒரு
இப்போ நம்ம நேற்று ஜேகே கேசட் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ஆமாங்க, அவரோட விளக்கம் கேட்டேன்.
நீங்கள் அவர் என்ன விளக்கம் சொன்னாருங்கிறது கவனிச்சிங்களா?
இல்லை, எனக்கு இங்கிலீஷ் நாலேஜ் இல்லை, அப்பாட்ட கேட்டேன்.
கவனிக்கலை. இங்கிலீஷ் நாலேஜ் கொஞ்சம் குறையா இருந்ததுனால. அதாவது அவர் நேற்று அவர் என்ன சொன்னார்,
ம்.
சாரோங்கிற டாப்பிக்கில் பேசினார். அந்த சாரோங்கிறது வந்து நாம் வந்து நமக்கு ஏற்படுது. அந்த சாரோ வந்து ஒரு ஒரு வேவரிங் மைண்ட் இல்லாதபடி, டிஸ்ட்ராக்ஷன் எதுவுமே இல்லாதபடி, அதை வந்து அதுலேருந்து அந்த அந்த சாரோலேருந்து எஸ்கேப் பண்ணாதபடி நம்ம அந்த சாரோவிலே நாம் இருக்க முடியுமா? சாரோவில் எப்படி இருந்தோம்னு சொல்லி சொன்னால் அந்த சாரோ வந்து கம்ப்ளீட்டாக டிசால்வ் ஆயிரும். டிசால்வ் ஆகிற அந்த நிலையை வந்து ஒரு பேஷன்னிட்டு ஒரு வேர்டை யூஸ் பண்ணுறார். அந்த பேஷன்னிட்டு சொல்லி ஒரு ஒரு நிலைமை கிடைக்கும்ங்கிற மாதிரி அவர் நேற்று அவர் பேசிக்கிட்டு இருந்ததில் அதுதான் அவருடைய சாரம் அப்படி தான் இருந்தது. இப்போ இது எப்படின்னு சொல்லி சொன்னால், இவர் இது ஜேகேனுடைய அணுகுமுறை. அது
இல்லை, கொஞ்சம் தமிழில் விளக்கமாக புரியல.
அதாவது துன்பம் ஒன்று நமக்கு துன்பம், நமக்கு ஒரு துயரம் இருந்துகிட்டு இருக்குது. துயரம் வந்து நமக்கு மனசில் வந்து ஒரு பெயின், ஒரு அழுத்தமாக இருந்துகிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிடுறோம், அதிலிருந்து விலகணுங்கிற எண்ணம் நமக்கு இருந்துகிட்டே இருக்குது. அந்த துன்பம் இருக்கும் பொழுதே அதிலேருந்து விலகி ஓடணும், அதிலேருந்து தப்பிச்சு போகணுங்கிற ஒரு எண்ணம் நமக்கு இருந்துகிட்டே இருக்குது. அப்படி இல்லாதபடி, அதுலேருந்து தப்பி போகணுங்கிற எண்ணம் இல்லாதபடி, நமக்கு கவனம் வேற எங்கேயுமே சிதறாதபடி, நம்ம அந்த அந்த எந்த அனுபவம் நமக்கு ஏற்படுதோ, துன்பம்னா துன்ப அனுபவம் ஏற்படுற அனுபவத்தோட அந்த அனுபவத்தோடயே நம்ம தங்கியிருந்தோம்னு சொல்லி சொன்னால், எந்த விருப்பம் வெறுப்பும் இல்லாதபடி அதை மாற்றி அமைக்கணும், இது இப்படி அப்புறப்படுத்தணும், அதுலேருந்து தப்பி ஓடணும்னு சொல்லி எந்த விருப்பம் வெறுப்பும் இல்லாதபடி நம்ம அதிலேயே நம்ம தங்கியிருந்தோம்னு சொல்லி சொன்னால், அந்த சால் அந்த இது வந்து அந்த துன்பம் வந்து கம்ப்ளீட்டாக போயிடும். அப்படி போகிற நிலையில் வந்து நமக்கு ஏற்படக்கூடிய அந்த உணர்வு நிலைக்கு பேர் வந்து பேஷன்னிட்டு ஒன்று பேர் கொடுக்குறாரு.
பேஷன் அது தமிழில் வந்து ஏதோ உணர்வு, அது நீங்கள் என்ன வேணாலும் வச்சுக்கோங்க, பேஷன்ட்டு சும்மா அப்படியே வச்சுக்கிடுங்க, அவ்வளோதான்.
தமிழ்ல தீவிரம்னு சொல்லுவாங்க.
சரி, ஏதோ ஆமாம் இருந்தாலும் அது நம்ம சொன்னோன்னா என்னதோ வேறு ஏதோ அர்த்தத்துக்கு போயிடும்.
தீவிரமான நிலை. தீவிரம் ஒரு வார்த்தை.
அதனால் பேஷனே தமிழ் வார்த்தையாக எடுத்துக்க வேண்டியதுதான். பேஷன்ட்டு ஒரு வார்த்தை, இந்த பேஷனுங்கிற ஒரு லெவலில் நம்ம அப்படி ஒரு உணர்வு தீவிரமான ஒரு நிலை, அந்த நிலையில் நம்ம இருக்கிறோம்ங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. இது ஜேகேனுடைய அணுகுமுறை. இப்போ இதே சால்வேஷன் வந்து நானும் நிறையா முறை அனுபவித்து பார்த்துருக்குறேன். அந்த ஒரு துன்பத்தினுடைய வலி நமக்கு இருக்கும் பொழுது நம்ம அந்த வலியையே நம்ம ஒரு தியானமாக நம்ம எடுத்து அதை அப்படியே நம்ம தியானிச்சுக்கிட்டே இருந்தோம்னு சொன்னால் அதிலிருந்து நம்ம விடுபடுறதுங்கிற மாதிரி ஒரு அணுகுமுறையில் அது ஒரு ரெமடி கொடுத்தது. ஆனால் இப்போ நாம் சொல்கிற அணுகுமுறை வேறு. அது கொஞ்சம் அது நேற்று கவனிக்கும்போது அவருடைய அணுகுமுறை எப்படி இருக்குங்கிறது நேற்று புரிஞ்சுது. ஆனால் நாம் சொல்கிற அணுகுமுறை அது இல்லை. நாம் என்ன சொல்கிறோம்னு சொல்லி சொன்னால், அந்த இப்போ இதில் தான் நாம் என்னென்னு சொன்னால் உள்ளே வெளியேன்னு சொல்லி நம்ம பிரிக்கிறோம். சைக்கலாஜிக்கல் பெயின், சைக்கலாஜிக்கல் சாரோ, நம்ம ஃபிசிக்கலாக உள்ள ப்ராப்ளத்தினால வரக்கூடிய சாரோ ன்னு சொல்லி நம்ம ரெண்டு சாரோ நம்ம அந்த நம்முடைய சூழ்நிலையை நம்ம பிரிக்கிறோம். இப்போ முதல்ல வந்து எதுக்காக அப்படி பிரிக்கிறோம்னு சொல்லி சொன்னால், இப்போ உதாரணமாக நமக்கு ஒரு பிரச்சனையான சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த பிரச்சனையான சம்பவம் முடிஞ்சால் தான் நமக்கு அந்த பிரச்சனையிலேருந்து விடுபட்டால் தான் நமக்கு துன்பமும் போகும். இந்த பிரச்சனை இருக்கிற வரைக்கும் துன்பம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக தான் துன்பமே வந்திருக்கு. அந்த பிரச்சனை துன்பகரமாக இருக்குது. அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுற வரைக்கும் துன்பம் நம்மளை விட்டு போகாது. அப்போ அந்த பிரச்சனையை டீல் பண்ணுறதோட ரிலேட் பண்ணி நம்ம ஒரு ப்ராப்ளத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் நம்ம எடுத்த எடுப்பில் நம்ம புரிஞ்சுக்கிட்டது கொஞ்சம் கஷ்டப்படும். ஏன்னா அது வந்து செகண்டரி ஆஸ்பெக்டாக எடுத்து இப்போ நம்ம வந்து ஆக்சுவலாக டே டு டே லைஃபுக்கு வாரோம். இருந்தாலும் கூட முதல் முதலாக நம்ம வந்து ஒரு ஒரு உதாரணத்தை நம்ம எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னால் எக்ஸ்டர்னலாக நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு அவசியமே இல்லை. இங்கே மாதிரி ஒரு சூழ்நிலையை ஒரு உதாரணமாக எடுத்துட்டோம்னு சொன்னால் தான் அந்த இன்வேர்டாக உள்ள ப்ராப்ளத்தை நம்ம புரிஞ்சிட முடியும். இப்போ நம்ம சாரோங்கிறது வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் எத்தனையோ சாரோ வந்துகிட்டு இருக்கு. பக்கத்து வீட்டுக்காரர் நமக்கு ஒரு ப்ராப்ளம் பண்ணிகிட்டே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ப்ராப்ளம் வந்து அது எட்டர்னலாக இருந்துக்கிட்டே இருக்கும். அது நமக்கு அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியாது. அப்போ அந்த இதெல்லாம் உதாரணமாக நம்ம எடுத்தோம்னு சொல்லி சொன்னால் நம்ம ஃபிசிக்கலாக ஏதாவது நம்ம பண்ணி தான் அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ அதை நம்ம உதாரணமாக எடுத்தோம்னு சொன்னால் நம்ம அந்த க்ரக்ஸை புரிஞ்சிட முடியாமல் போயிடும்.
இப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், நம்ம இன்டர்னலாக மட்டும் நம்ம எடுத்துக்கிடுறோம். இன்டர்னலாக மட்டும் உள்ள ப்ராப்ளம்னு சொல்லி சொன்னால் எக்ஸ்டர்னலாக நம்ம செய்கிறதுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை. இப்போ உதாரணமாக நமக்கு வந்து ஒரு நம்ம அதான் நம்ம வழக்கமாக சொல்கிற உதாரணம், நம்ம ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு பொருள் ரொம்ப திருப்பி நமக்கு கிடைக்கவே முடியாதுங்கிற மாதிரி ஒரு பொருள் வந்து டேமேஜ் டெஸ்ட்ராய் ஆயிடுது. அதை நம்ம ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு சான்ஸே இல்லை. ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு சான்ஸே இருந்துன்னு சொன்னால் நம்ம ரெக்டிஃபை பண்ணி அந்த துன்பத்திலேருந்து விடுபட்டுடலாம். ஆனால் அதுக்கு சான்ஸே கிடையாது. அது அந்த பொருளை வந்து அழிஞ்சு போச்சு. இப்போ அழிஞ்சு போன பிறகு இப்போ நமக்கு என்னென்னு சொன்னால் அதோட வேதனை மட்டும் நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். இப்போ எக்ஸ்டர்னலாக நம்ம அதை சரி பண்ணுறது மூலமாக இதை சரி பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ வேறு ஏதாவது எக்ஸ்டர்னலாக ஒரு ப்ராப்ளம் இருந்து அந்த ப்ராப்ளத்தினால நமக்கு துன்பம் வருதுன்னு சொல்லி சொன்னால் அந்த எக்ஸ்டர்னல் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிட்டான்னா இன்வர்டாகவும் சால்வ் ஆயிரும். இப்போ இங்கே அப்படி கிடையாது. எக்ஸ்டர்னலாக சால்வ் பண்ணுறதுக்கு சான்ஸே கிடையாது. அது டெஸ்ட்ராய் ஆனது ஆனது தான். இப்போ இந்த நேரத்தில் அது டெஸ்ட்ராய் ஆயிட்டுது, அது முடிஞ்சு போச்சுங்கிறதுக்காக நாம் வந்து மனவேதனை இல்லாமல் இருப்போம்னு சொல்ல முடியாது. அப்போ மனவேதனை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த மனவேதனை எப்படி வருதுன்னு சொல்லி சொன்னால், அதை அந்த சர்க்கம்ஸ்டான்சஸ் வந்து நமக்கு அதை நினைவுபடுத்திக்கிட்டே இருக்குது. நம்ம இழந்துட்டோம், நமக்கு கிடைக்க முடியாத ஒரு இன்பமான விஷயம்லாம் போயிட்டு நம்மளை விட்டு போயிட்டுது, இது திருப்பி எடுக்கவே முடியாதுங்கக்கூடிய ஒரு சிந்தனை வந்து அது தொட தொட நமக்கு அந்த அது சம்மந்தப்பட்ட வேதனை வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நாம் என்ன பண்ணிடுறோம்னு சொன்னால், அந்த நிகழ்வை வந்து நம்ம மனசே வந்து கிரியேட் பண்ணி காட்டிக்கிட்டே இருக்குது. கிரியேட் பண்ணி காட்டி காட்டி நமக்கு ஒரு துன்பத்தை வேதனை கொடுத்துக்கிட்டே இருக்கு. இப்போ இது தானாகவே நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் நம்ம என்ன பண்ணுறோம்னு சொல்லி சொன்னால், இது வந்து நாம் நம்முடைய நினைப்பு வந்து அதுலேருந்து விடுபடணும்னு தான் நினைக்கிறோம். ஆனால் நம்ம மனசு வந்து நம்மளறியாமலே அந்த சிந்தனையை கொடுக்குது, துன்பத்தை காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ இது வந்து நாம் விரும்பாதபடி அது தானாக நிகழுது. அப்போ நம்முடைய செயல் அங்கே ஒன்றுமே இல்லை, நம்முடைய கான்ட்ரிபியூஷன் இல்லாதபடி அது நிகழ்ந்துகிட்டு இருக்கு. இப்போ என்ன பண்ணுறோம்னு சொல்லி சொன்னால், அந்த நம்முடைய கான்ட்ரிபியூஷனை வந்து கம்ப்ளீட்டாகவே அதில் ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி வச்சுட்டோம்னு சொல்லி சொன்னால் அங்கே அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுது. ஏன்னு சொல்லி சொன்னால், நம்ம கான்ட்ரிபியூஷன் கொடுக்க கொடுக்க, அதாவது எப்படின்னு சொன்னால், அந்த சிந்தனையை வந்து நம்மளறியாமலே ஒரு சிந்தனை வரும் பொழுது, அதை பற்றிய ஒரு இழந்த விஷயத்தை பற்றிய ஒரு சிந்தனை நமக்கு வரும் பொழுது நம்மளறியா என்னன்னு சொன்னால் அந்த சிந்தனையில் நம்ம இன்வால்மெண்ட் பண்ணிடுறோம். அது வந்து தானாகவே நிகழ்கிறதாக நம்ம எடுக்கலை, நாமளாகவே அதில் கொஞ்சம் இன்வால்மெண்ட் கொடுத்துட்றோம். நாம் எவ்வளோ தூரம் இன்வால்மெண்ட் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அந்த சிந்தனையினால் வரக்கூடிய விளைவும் வந்து பவர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நாம் சிந்தனை அதுக்குள்ள இன்வால்மெண்ட் கொடுக்காதபடி, ஏன்னா நம்ம இங்கே செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நம்ம செய்கிறதுக்கு ஏதாவது இருந்துன்னு சொன்னால் நம்ம அதை சிந்திச்சு எப்படி பண்ணலாம், என்ன சால்வ் பண்ணலாம், எப்படி பண்ணலாம்னு சொல்லி கொடுக்கணும்னு சொல்லி சொன்னால் சிந்தனைக்கு அங்கே இடம் இருக்குது. இப்போ நம்ம இடமே இல்லை, அதுவாக வருது. அதுவாக வருகிற சிந்தனைக்கு வந்து நாமளும் நம்முடைய எனர்ஜியை கான்ட்ரிபியூட் பண்ணுற அளவுக்கு தான் அந்த சிந்தனையினுடைய விளைவாக ஒரு துயரம் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
நாம் அந்த சிந்தனை வந்து அது போக்கில் வருதுங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் அந்த சிந்தனை வந்து அப்படியே வலு வளர்ந்துட்டே போயிடும். நாம் வந்து செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்கக்கூடியது நமக்கு செய்கிறதுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை, அதுவாக வருது, நாமளாக செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்கக்கூடிய ஒரு அளவில் சிந்தனையை பொறுத்தளவு நம்ம செய்கிறதுக்கு நம்முடைய பார்ட்டில் எதுவுமே இல்லைன்னு சொல்லி நம்ம எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னால் அந்த சிந்தனையை வந்து ஆட்டோமேட்டிக்காக வலு வளர்ந்துருது, தானாகவே இல்லாமல் போயிடுது. என்ன சொன்னால் நாம் வலு கொடுக்காம அந்த சிந்தனைக்கு வலு கிடையாது. இப்போ நாம் வலு கொடுக்கறது மூலமாக அந்த சிந்தனைக்கு வலுவடையுத ஒழிய நாம் அதுக்கு வலு கொடுக்கலன்னு சொல்லி சொன்னால் சிந்தனை வலுவடைஞ்சிருது, வலு இழந்துருது. அதனால என்னென்னு சொன்னால் அந்த சிந்தனையினால் ஏற்படக்கூடிய துயரமும் இல்லாமல் போயிடுது. ஏன்னா எந்த உணர்வாக இருந்தாலும் நம்ம கொடுக்க கொடுக்க நம்ம அதை வந்து திருப்பி திருப்பி ரினியூவல் பண்ணுறதுனால தான் அந்த துயரம் இருந்துகிட்டே இருக்குது. நம்ம ரினியூவல் பண்ணலைன்னு சொல்லி சொன்னால் அது இல்லாமலே போயிடுது. இப்போ இதே இது வந்து நமக்கு வந்து சைக்கலாஜிக்கலாக உள்ள ஆஸ்பெக்ட் மட்டும், அதாவது எப்படின்னு சொன்னால் எக்ஸ்டர்னல் ப்ராப்ளத்துக்கு சால்வ் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை, இன்வேர்டாக மட்டும்தான் நமக்கு ப்ராப்ளம் இருக்குது. இப்போ இன்வேர்டாக உள்ள ப்ராப்ளத்துக்கு மட்டும் நாம் இந்த அணுகுமுறையை நம்ம இது பண்ணிக்கிட்டோம். சப்போஸ் எக்ஸ்டர்னலாகவும் ப்ராப்ளத்தில் நமக்கு சால்வ் பண்ண வேண்டியது இருக்குது, எக்ஸ்டர்னல் ப்ராப்ளமும் சால்வ் பண்ண வேண்டியிருக்கு. அந்த எக்ஸ்டர்னல் ப்ராப்ளத்தினால பிரச்சனையினால இன்வெர்டாகவும் நமக்கு துயரம் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னு சொல்லி சொன்னால், இப்போ நமக்கு செய்கிறதுக்கு ஏதாவது ஒன்று இருந்துன்னு சொல்லி சொன்னால் நம்ம கவனம் வந்து அந்த செய்ய வேண்டிய வேலைகளில் தான் நம்ம கவனம் இருக்கணும் ஒழிய அதனால் ஏற்படக்கூடிய விளைவில் நம்ம கவனம் வச்சுட்டோம்னு சொல்லி சொன்னால் அப்போ தான் ப்ராப்ளம் வந்து அக்ரவேட் ஆகுது. அப்போ நம்ம இன்வேர்டாக வரக்கூடிய அந்த ரெஸ்பான்ஸ், இன்வேர்டு ரெஸ்பான்ஸுங்கிறது நம்முடைய உணர்வுகள், நம்முடைய நம்முடைய அனுபவங்கள், இன்பமோ துன்பமோ எல்லாமே இந்த இன்வேர்டு ரெஸ்பான்ஸ். இந்த இன்வேர்டு ரெஸ்பான்ஸில் நம்ம கவனம் செலுத்தாதபடி எக்ஸ்டர்னல் ஆக்ஷனை நீ செய்ய வேண்டியது அது கடமை, அது கடமை செய்ய பலனை எதிர்பாராதுங்கிற மாதிரி இந்த இன்வேர்டு ரெஸ்பான்ஸில் நம்ம கவனம் செலுத்தாதபடி எக்ஸ்டர்னல் ஆஸ்பெக்டில் நம்ம கவனம் செலுத்துறது மட்டும்தான் நம்ம செய்ய வேண்டியது. அதை நீங்கள் செய்யத்தான் செய்யணும். அதை நீங்கள் சிந்தனை பண்ண வேண்டியதான், என்ன வேணாலும் பண்ண வேண்டியதுதான். இன்வேர்டாக வரக்கூடியதை வந்து நம்ம வரக்கூடாதுன்னு சொல்லி நம்ம எந்த அளவுக்கு நம்ம போராடுறோமோ அது இன்னும் கொஞ்சம் அது அக்ரவேட் ஆகத்தான் செய்யும். அதனால் நம்ம இன்வேர்டாக நம்ம அதை வந்து சரி பண்ணுறதுக்குங்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. அது இன்வேர்டாக அது வந்து அது தானாகவே சரினா அங்கே வந்து எல்லா உணர்வுகளுமே அரை வினாடி தான் அதுக்கு ஆயுள், அது வரும் போயிடும். நாமளாக வந்து அது போராடுறதுனால அதனுடைய லைஃப் வந்து ரினியூவல் ஆயிடுது. இல்லைன்னு சொன்னால் அது ரினியூவல் ஆகாது. இப்போ ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்காக ஏதாவது வந்துனாலுமே கூட நம்ம வந்து கவனம் வந்து ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுல இருந்தோம்னு சொன்னால் இதை நெக்லிஜிபிளாக தான் எடுத்துக்கிடணும். இதை வந்து நாம் வந்து இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க கொடுக்க அது இன்னும் கொஞ்சம் அக்ரவேட் ஆகத்தான் செய்யும். அதனால் நம்ம கவனம் வந்து எக்ஸ்டர்னல் ஆக்ஷன்ஸ் அந்த டீல் பண்ணுறதுல மட்டும் வச்சுக்கிட்டா போதும். இன்வெர்டாக நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு அங்கே ஒன்றுமே சால்வ் பண்ணுறதுக்கு எடுக்கிற முயற்சி தான் அதை இன்னும் கொஞ்சம் இது பண்ணுறது இதாயிரும்.